அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று சிவகிரி பேரூராட்சி பகுதியில் புதிய பேருந்து புதிதாக டர்ஃப் மைதானம் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. மிக சிறப்பாக மைதானத்தை அழகுபடுத்தியுள்ளார்கள். நமது அவர்கள் குடும்பத்தினர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கு சிவகிரியில் இந்த மாதிரி ஒரு ஏற்பாடுகள் யாரும் முன்னெடுத்து செய்யவில்லை. நம்ம டாக்டர் வந்து நம்ம ஊர்ல நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு மைதானம் சிறப்பா அமைச்சு கொடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட இங்க வந்து அமைச்சிருக்காங்க. இங்க இருக்க குழந்தைங்க எல்லாருமே நிறைய ஸ்போர்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் போயிட்டு இருக்கீங்க. இப்போ இதை வந்து இன்சார்ஜாக நம்ம ரமேஷ் சார் தான் எடுத்துக்க போறாரு. ஆல்ரெடி நீங்க ஃபுட்பால் டீம்ஸ் எல்லாம் இங்க இருக்கீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஃபர்ஸ்ட் டேவே லைக் இங்கே ஒரு கேம் கண்டக்ட் பண்ணி இப்போ எல்லாரும் ஹாப்பியாக விளையாடிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் எல்லாருமே இதை வந்து நல்லா பயன்படுத்திக்கணும். உங்களுக்கு நிறையா ஸ்போர்ட்ஸ்க்கும் அவங்க எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு மைதானம் எங்கேயும் கிடையாது. ஸோ அவங்க வந்து சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்தையும் நம்ம வந்து நம்ம பாதுகாத்துக்கணும். அதே மாதிரி நம்ம சுத்தமாகவும் இந்த இடத்த நம்ம வச்சுக்கணும். நம்ம வர குழந்தைங்க எல்லாரும் நீங்களும் எல்லாத்துக்கும் சொல்லுங்க. எல்லா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துங்க. இங்கே நம்ம சிவகிரியில் இந்த மாதிரி இப்படி ஒரு மைதானம் இருக்கு. ஸோ எல்லாரும் வந்து நீங்களும் எல்லாம் பயனடைஞ்சுக்கோங்க. எல்லா குழந்தைங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. எல்லாம் என்ஜாய் பண்ணுங்கிறதுக்காக விளையாடுறோம். ஆஸ் அ டாக்டரா அவர் வந்து ஃபர்ஸ்ட் திங் நம்ம உடல் நலத்தை வந்து நல்லா வச்சுக்கணும், ஹெல்த்தியாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் அவர் வந்து நம்மளுக்கு இந்த இதை கிரவுண்ட் ஏற்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ நீங்கள் எல்லாரும் உடல் ஆரோக்கியமாகவும் நல்லா இருந்தீங்க அப்படின்னாலே நம்ம எல்லாரும் நல்லா சிறப்பாக இருக்க முடியும். நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து நம்ம சிறப்பாக நம்ம என்ன அச்சீவ் பண்ணணுமோ அதை நோக்கி நம்ம பயனடைய முடியுங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக இவர் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துருங்க. நம்ம எவ்வளோ கைத்தட்டல் கொடுத்தாலும் மிகையாகாது. அதனால ஒரு நல்ல பெரிய அப்ளாஸ் கொடுத்துருங்க அவருக்கு. ஸோ thank you sir. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னையும் நீங்கள் இன்வைட் பண்ணி இனாக்ரேட் பண்ணதுக்கு ரொம்ப happy. All the best for your success. Thank you. அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏய் மரத்தை தூக்கி இங்கே வச்சு போகும்போது கொடுத்துடலாம். மரம் மரம் ஆமாம், அது இங்கே வச்சு.
தமிழ்நாடு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஸ்கூல் ஃபெடரேஷன்ஸ் ஆஃப் இந்தியா வந்து ஃபுட்பால் கண்டக்ட் பண்ணாங்க. செலெக்ஷன் ட்ரையல்ஸ் கண்டக்ட் பண்ணாங்க. That means அது வந்து தமிழ்நாடு டீமுக்கான டீம் செலெக்ஷன். அதில் வந்து ஆல்மோஸ்ட் கேர்ள் பாய்ஸில் ஒரு முந்நூறு பேர், கேர்ள்ஸில் ஒரு முந்நூறு பேர் வந்து ஒரு ரீஜனுக்கு நாலு டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்து முந்நூறு முந்நூறு பேர் கலந்துக்கிட்டாங்க. சரியா? I am very proud of that. அந்த முந்நூறு ஆறுநூறு பேர்த்தில் வந்து எண்பத்தெட்டு பேர் செலக்ட் ஆனதில் சிவகிரி ஃபுட்பால் கிளப்பில் நாலு ஸ்டூடெண்ட்டுங்கிறத நான் பெருமையாக சொல்கிறேன். Thankful for that student. சரியா? அப்போ ஸ்டூடெண்ட் கூப்பிட்றேன், முன்னாடி வந்துக்கணும், ஓகேவா? R Yogitha, under fourteen category football. Sridarshini, under seventeen category. M Kavinkumar, under seventeen category. Dharanidharan, under fourteen category. ஆனால் அகைன் மற்ற மற்ற எல்லாருமே ரெண்டு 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 மூணு பேர் ட்ரை பண்ணோம், கிடைக்கல. பட் எல்லாருமே நல்லா விளையாண்டீங்க, நோ ப்ராப்ளம். நம்மளுக்கு இன்னும் டைம்ஸ் இருக்குது, டேட்ஸ் இருக்குது. நான் அடுத்த செலெக்ஷன் போவோம். இவங்க இந்த நாலு பேருமே வந்து அடுத்த நெக்ஸ்ட் வீக் வர செலெக்ஷன்ஸ் வந்து ஸ்டேட் செலெக்ஷன்ஸ் அட்டன் பண்ண போகிறாங்க. அதில் செலக்ட் ஆனாங்கன்னா தமிழ்நாட்டிலே வந்து தமிழ்நாட்டு டீமில் இவங்க ஒன் ஆஃப் the மெம்பராக இருப்பாங்க. அண்ட் இதில் யார் ஃபஸ்ட்டு செலக்ட் ஆகி தமிழ்நாடு டீம் ஜெர்சி விளையாடுறாங்களோ அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். சிவகிரியில் ஃபஸ்ட்டு தமிழ்நாடு பிளேயராக வந்து ஃபுட்பாலில் வந்து வர போகிறாங்க. ஓகேவா? கண்டிப்பாக நாலு பேருமே வாங்கிடுவான்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ உங்களோட வாழ்த்துக்கள், இல்லாத பிளெஸிங்ஸ் எல்லாம் எங்களுக்கு வேணும். ஸோ
பார்த்தீங்கன்னா ரமேஷ் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு நல்ல கோச்சர். இங்க இனிஷியேட் எடுத்து அவங்க ராஜேந்திரா ஸ்டூடெண்ட் தான், ஃபுட்பால் பிளேயர் தான் அவரு. என்னோட ஹஸ்பண்ட் கீழே ஒரு ஜூனியரா இருந்தாரு. ஆஹ் என்னோட ஹஸ்பண்ட் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் அவர் ஃபுட்பால்லயே விளையாட ஆரம்பிச்சாரு. அடிக்கடி அவர் சொல்லுவாரு இந்த விஷயத்த. லைக் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்லா இங்க டீம் வச்சிருக்காரு. பாத்தீங்கன்னா இந்த லோகிதா, தர்ஷினி எல்லாம் பாத்தீங்கன்னா லைக் அவங்க ஸ்கூல் முடிச்சுட்டு ஆஹ் ஒரு நாள் கூட லீவ் போடாம வந்து, என்னோட குழந்தைங்களும் ரெண்டு பேர் இங்க இருக்காங்க, லீவ் போடாம வந்து கரெக்டா அந்த டைமுக்கு வந்து அவங்க கலந்துக்குவாங்க, கிரவுண்டுக்கு வந்துருவாங்க, கரெக்டா ப்ராக்டிஸ் பண்ணி ஆஹ் பயங்கர இன்புட் போடுறாங்க. என்ன சொல்றது, ஒரு ஆஹ் பசங்களுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு இந்த கேர்ள்ஸ் இருக்காங்க. இந்த பொண்ணுங்க வந்து ரொம்ப சூப்பரா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களையே திணற அடிக்கிறாங்க. நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய கேம்ஸ்லாம் நான் பார்த்திருக்கேன். லோகிதாலாம் பயங்கரமா என்ன சொல்றது, ஒரு டீம்ல வந்து அவங்க தான் ஒரு மேன் பவர்ங்கிற மாதிரி இருப்பாங்க. ஸோ ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் நம்ம எல்லாம். ஏன்னா இது உண்மையாலுமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய விஷயம் தான். நம்ம தமிழ்நாட்டு லெவல்ல வந்து நம்ம செலக்ட் ஆகிறோம், நம்ம சிவகிரியிலிருந்து நம்ம குழந்தைங்க ஃபர்ஸ்ட் செலக்ட் ஆகுறாங்க அப்படின்னாலே இது ஒரு பெரிய பாராட்டக்கூடிய விஷயம் தான் நம்மளுக்கு. ஸோ நம்மளோட கோச்சரும் வந்து அந்த அளவுக்கு இன்புட் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் அதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. இன்னும் நிறைய குழந்தைங்களையும் நீங்க கூட்டிட்டு வாங்க. அது சம்மர் கோச்சிங் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருக்கும் எப்படி எக்ஸாம்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் நீங்களே வந்து ஷெட்யூல் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து இங்கே வந்து விளையாடணும், சரிங்களா? நீங்களாம் விளையாண்டிங்கன்னா தான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்க முடியும், ஃபிட்டாக இருக்க முடியும். உங்களை நீங்கள் ஃபிட்டாக இருக்க முடியும். All the best.
மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கிய சார்பாகவும் சிவகிரி கேம் ஸ்பாட் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம்.